நாட்டு நாட்டுமாட்டு பண்ண யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க நாம் இந்த பசுவியில் காண இருப்பது சிறின பெருங்குட்டு இரண்டாம் மீட்ரு சினைப்பசுங்க இந்த சினைப்பூசை பார்த்திங்கன்னா இன்னும் இருபது நாட்களில் கன்று இடுங்க சுழி சுத்தமாக எந்த ஒரு தவறான சுயலும் கிடையாதுங்க நல்ல குணங்க ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க நல்ல அடையாள பொறுப்பில் நல்ல தெளிவில் நல்ல ஒரு லட்சணமான நல்ல திருமலமைப்போடு உள்ள பசுங்க நல்ல ஒரு தெளிவான சினைப்பூசு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க நல்ல அமைதியான குணங்க குணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைதியான குணம் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க இந்த வேத்தால் பார்த்து நிலுறது அப்படி ஒரு எந்த ஒரு தன்மையும் கிடையாது பாயிற குணம் முற்ற குணம் அப்படி எல்லாம் கிடையாதுங்க நல்ல அமைதியான குணத்தில் உள்ள பசுங்க அதிகமாக தெளிவான பசுக்கள் கிடைக்கிறதில்ல அதனால் தொடர்ச்சியாக வீடியோக்கள் பதிவிட முடியலை நம்மளாலையும் நிறைய பேர் கன்வியூஸாக வீடியோ போடுங்க பசுக்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறீங்க நல் நல்ல ஒரு தரமான பசு நல்ல லட்சணத்தில் நல்ல அமைதியான குணத்தில் நல்ல வழியில் இருக்கிற பசுவை மட்டும்தான் நம்ம தேர்வு செஞ்சு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம் அதனால அதிகபட்சமான அந்த கறவை பசுக்களாக சினை பசுக்களாக இருக்கிறது கிடைக்கிறது ரொம்ப அரிதாகவே இருக்குது நல்ல தெளிவில் இருக்க பசுக்கள் கிடைக்கிற ஒரு சில பசுக்களை நல்ல தெளிவுபடுத்தி நம்ம வீடியோவாக பதிவிடுறோம் இந்த பசு இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைச்செரியா நாட்டு மாட்டு பண்ணை நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாண்யங்க தொடர்பு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் செவன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட் த்ரீ எயிட் ஃபோர் ஜீரோங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானு கிளிக் பண்ணுங்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல விற்பனைப் பதிவு சந்திப்போம்